பூமியைப் பற்றிய அழகிய பொன்மொழிகள். உலகனைத்திற்கும் ஓர் தாய்மடி,
உலகனைத்திற்கும் ஓர் தாய்மடி,
அதுதான் பூமி.
அதுதான் பூமி.
பூமியை காப்போம்,
பூமியை காப்போம்.
ஏனெனில் வாழ்க்கை பூமியில் மட்டும் சாத்தியம்.
ஏனெனில் வாழ்க்கை பூமியில் மட்டும் சாத்தியம்.
வரவிருக்கும் தலைமுறைக்கு
வரவிருக்கும் தலைமுறைக்கு நீங்கள்
நீங்கள் வழங்கக்கூடிய சிறந்த பரிசு பசுமையான அமைதியான பூமி.
வழங்கக்கூடிய சிறந்த பரிசு பசுமையான அமைதியான பூமி.
பூமியை காக்க
பூமியை காக்க குரல் கொடுப்போம்.
குரல் கொடுப்போம். அனைவரும் கைகோர்ப்போம்.
அனைவரும் கைகோர்ப்போம்.
பூமியை காப்பது
பூமியை காப்பது
உன் தாயை காப்பதற்கு சமம்.
உன் தாயை காப்பதற்கு சமம்.
பிறக்கும் முன் தாயின் கருவறை,
பிறக்கும் முன் தாயின் கருவறை,
பிறந்தபின் பூமியின் கருவறை,
பிறந்தபின் பூமியின் கருவறை,
இரண்டையும் நேசித்திடுவோம்.
இரண்டையும் நேசித்திடுவோம்.
பூமி இல்லையே உயிர்களும் இல்லை, வாழ்க்கையும் இல்லை.
பூமி இல்லையே உயிர்களும் இல்லை, வாழ்க்கையும் இல்லை.
நமது வளமான எதிர்காலத்திற்கு
நமது வளமான எதிர்காலத்திற்கு
தாய் பூமியை காப்பது அவசியம்.
தாய் பூமியை காப்பது அவசியம்.
பசுமையான பூமி,
பசுமையான பூமி, சிறந்த வாழ்க்கை, அதை அழிக்க வேண்டாம்.
சிறந்த வாழ்க்கை, அதை அழிக்க வேண்டாம். மனிதா, சுற்றுச்சூழலை நாம் காக்காவிடில்
மனிதா, சுற்றுச்சூழலை நாம் காக்காவிடில்
பூமியும் பொறுமை இழக்கும்.
பூமியும் பொறுமை இழக்கும்.
தானே தொடங்கும் பணியை
தானே தொடங்கும் பணியை
தன்னை மறுசுழற்சி செய்வதற்காக.
தன்னை மறுசுழற்சி செய்வதற்காக.
இதெல்லாம் பூமியோட அழகிய பொன்மொழிகள்.